தெருவில் நடந்தால் நாலு நாய் குறைக்கத்தான் செய்யும். நாய் குறைக்குதேன்னு சொல்லி நம்ம பாதையை மாற்றிக்க முடியாது. சூனு ஒரு கல்லெடுத்து அடித்து விரட்டிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம பயணத்தை தொடங்கிட்டு தான் இருக்கணும். அந்த மாதிரி யாரோ ஒரு ஆள் சின்னத்திர நடிகராக அந்த ஆள் வந்து கமல்ஹாசனுடைய சங்க அறுப்பேன், சனாதானத்தை ஒழிப்பேன்னு சொன்னதுக்காக அவருடைய சங்க அறுப்பேன் அப்படின்னு சொன்னாராம். சரி, அவன் பைத்தியக்கார பையன் எவனாச்சும் சொல்லிட்டு போகிறான்னு விட்டுறணும். இருந்தாலும் நம்மளை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சரி, அதை விட நம்ம பெரிய காரியங்களை பார்ப்போம். அதாவது இப்போ கூலி படம் இருக்கு இல்லையா, அந்த கூலி படம் வந்து எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய படம், உலகமே எதிர்பார்க்கக்கூடிய படம். இன்றைக்கி உலக தமிழ் படங்களில் இப்போ அது ஒரு தனி ரேஞ்சில் இருக்குது அந்த படம். அதை நம்ம உண்மையை ஒத்துக்கிறது தான் வேணும். இப்போ அந்த படத்தினுடைய மையமே எங்கே சுற்றி ஓடுதுன்னு சொன்னால் நம்ம ஸ்ருதிஹாசனை சுற்றி தான் ஓடுதான் அந்த கதை. அதுதான் ஆணி வேறான். இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து உலகநாயகனுடைய பரம ரசிகருங்கிறது அவருக்கு, நம்ம ரஜினிகாந்துக்கு தெரியும். இதை நான் கேட்டேனா அப்படின்னு அவரே பல இடங்களில் பேசியிருக்கிறாரு. சரி, அது வேறு விஷயம். ஆனால் ஒன்று, இந்த படங்களில் வந்து இந்த படத்தில் வந்து ஆமீர் கான் கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டரை பற்றி ரஜினிகிட்ட அவர் சொல்லாமே ஆமீர் கானை புக் பண்ணதை மனசுலேயே வச்சிட்டு இருந்து, இந்த மாதிரி நான் ஒரு பெரிய நடிகரை புக் பண்ணியிருக்கேன், நீங்கள் எதிர்பார்க்காத ஆள் அப்படி இப்படின்ன உடனே ரஜினி மனசில் என்ன ஓடுதான், உலகநாயகனாக இருக்குமோ, இதை ரஜினியே சொன்னாருங்க, அவரே சொன்னது, உலகநாயகனாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு ஆர்வம் இருந்தது. ஏன்னா லோகேஷ் வந்து அவருடைய உலகநாயகனுடைய ரசிகராச்சே, அதனால் இருக்கும். சரி, அவர் நடித்தா எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அப்படியே நான் கற்பனையில் மிதக்கிறேன் அப்படின்னு உலகநாயகனுடைய அவர் தன்னுடன் நடித்தால் எப்படி இருக்குங்கிற அனுபவத்தை அவர் அப்படியே வர்ணிக்கிறார். அப்படியே அவர் கற்பனையில் மிதக்கிறாராம். கமல்ஹாசன் நடித்தா அந்த படத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனையில் மிதந்தேன். ஆனால் அமீர் கான்னு சொன்னார், பரவாயில்ல, அவருக்கு இவர் கரெக்டானவர் தான். அவர் வந்து வட இந்திய கமல்ஹாசன், நம்ம அதை ஏற்றுக்கத்தானே வேணும், ஏன்னா அவர் ஒரு கமல்ஹாசன் தான் அப்படின்னு ரஜினிகாந்த் சொன்னார். இதில் இப்போ இந்த கதையை சொல்கிறேன். இதுவரைக்கும் யாரும் கொடுக்காத கேரக்டரை ஸ்ருதிஹாசனுக்கு கொடுத்துருக்காரு நம்ம லோகேஷ் கனகராஜ்.
அவர்னால் இந்த கேரக்டரை நடிக்க முடியுமா, ஏற்க முடியுமாங்கிற ஒரு டவுட்டு அவருக்கு இருந்திருக்கு. யாருக்கு இருந்திருக்குன்னா மற்றவங்களுக்கு இருந்திருக்கு. இன்னும் இந்த பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காரே, செஞ்சு முடிச்சிருமா அப்படின்னு. ஆனால் அதுதான் கதையவே கொண்டு போகுது. மகா வில்லன் நாகார்ஜுனாக்கிட்ட இருக்க அந்த ரகசியங்கள் இருக்குல்ல, அந்த ரகசியங்களை எல்லாம் ரஜினிகாந்துக்கிட்ட வந்து சொல்லக்கூடிய கேரக்டர். அப்போ அது எவ்வளோ பெரிய முக்கியமான கேரக்டரு, அதுக்கு எவ்வளோ மெனக்கெட்டுருக்கணும் நடிப்புறது. ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க ஸ்ருதிஹாசன் அப்படின்னு படம் பார்த்தவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஆடியன்ஸ் அதை ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மற்றவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்கள வந்து வெறும் கிளாமராக தான் பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ரோலில் பார்த்ததில்லை. ஆனால் கமல் அவர் ரஜினி சொல்கிறாரு, இந்த படத்தை அந்த நடிப்பை பார்த்துட்டு நானே அசந்துட்டேன், சூப்பராக நடிச்சிருக்காங்க ஸ்ருதிஹாசன். உலகநாயகன் வந்து இந்த ஸ்ருதிஹாசனை பாராட்டலைன்னு சொன்னால், நீ சூப்பராக நடிச்சிருக்கமான்னு பாராட்டலைன்னு சொன்னால் நான் என் பேரை மாற்றி வச்சுக்கிறேன்னு பகிரங்கமாக ரஜினிகாந்த் சொன்னார்னு சொன்னால், அப்போ அந்த பொண்ணுடைய நடிப்பு அந்த படத்தில் எவ்வளோ பெருசாக இருக்குங்கிறத நீங்கள் எண்ணி பாருங்கள். சூப்பராக அதை நம்ம வரவேற்போம். சரி, அடுத்து இப்போ பிக் பாஸ் சீசன் ஆரம்பமாயிருச்சு. இந்த பிக் பாஸ் சீசனில் இப்போ இங்கே தான் ஷூட் பண்ணுறாங்க. இது நம்ம மலையாள பிக் பாஸை இங்கே தான் ஷூட் பண்ணுறாங்க, சென்னையில் தான் ஷூட் பண்ணுறாங்க. இந்த சென்னையில் ஷூட் பண்ணுறதுல மோகன்லால் தான் இது ஹோஸ்ட் பண்ணுறாரு. ஆனால் முன்ன விட மோகன்லால் ரொம்ப கரடு முரடான கேள்விகள்லாம் கேட்குறாராம். கமல்ஹாசனை விட ரொம்ப பிரமாதமாக அதை அப்போ ரொம்ப கடுமையாக கேட்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிக் பாஸ் மலையாளத்தில் ஆதிரா நூரா அப்படின்னு 2 பேர் ஐடி ஒர்க்கர்ஸ். இந்த ஐடி ஒர்க்கர்ஸ் 2 பேர் என்னென்னா சென்னையில் தான் வேலை பார்க்குறாங்க. 2 பேரும் முஸ்லீம், 2 பேரும் பெண்கள், லெஸ்பியன்ஸு, இணைந்து வாழ்கிறோம். பெண்கள் பெண்கள் இணைந்து வாழ்கிறாங்க. நம்ம இந்தியாவில் அவங்க கல்யாணத்துக்கு அனுமதி இல்லை. ஆனால் பிக் பாஸில் அவங்க மாலையெல்லாம் போட்டு அவங்கள மோகன்லால் காட்டியிருக்காராம். ரொம்ப புரட்சிகரமாக இருக்குது. இந்த மாதிரி பிக் பாஸ் இதில் வந்து ஒரு லெஸ்பியனை அனுமதிச்சதில்லை. ஆனால் 2 பேருமே மலையாளிகள், ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க. நானும் இன்றைக்கி அந்த பிக் பாஸை பார்க்கணும்னு இருக்கேன். பார்த்துட்டு சொல்கிறேன், நீங்களும் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் எப்போவாவது தான் நடக்கும். நம்ம தமிழ் சினிமாவில், நம்ம தமிழ் பிக் பாஸில் இது நடக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். ஆகையினால் அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, அதையும் பார்த்து வைப்போமே. சரி, அடுத்து ஒரு டெக்கான் கிரானிக்கலில் வந்த செய்தியை நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது மணிரத்னம் வந்து தன்னுடைய அடுத்த படத்தை ஆரம்பிச்சிட்டாரு. துருவ் விக்ரமும் ருக்மணி வசந்தும் அந்த படத்தில் ஜோடியாக நடிக்கிறாங்க அப்படின்னு டெக்கான் கிரானிக்கலில் ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. சரி, மணிரத்னத்துடைய அடுத்த படமாச்சுன்னு சொல்லிட்டு நம்மளும் அந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து நானும் பேசியிருந்தேன். ஆனால் இப்போ அது தவறான செய்தி அப்படின்ட்டு மணிரத்னமே சொல்லியிருக்காரு. சுபாஷ் கே ஜா அப்படின்னு ஒரு பெரிய மூத்த பத்திரிகையாளர், அவர் இருக்கிறது பாட்னா. பாட்னாவிலேருந்து இங்கே மணிரத்னத்துக்கு ஃபோன் போட்டு கேட்டிருக்காரு, இந்த மாதிரி டெக்கான் கிரானிக்கலில் ஒரு நியூஸ் பார்த்தேன், உண்மையா அந்த மாதிரி படம் எடுக்கிறீங்களா அப்படின்னதுக்கு, நான் இன்னும் அடுத்த கதைக்காக நான் பிளாட்டே நான் இன்னும் தேர்ந்தெடுக்கலை, நான் ஒரு படம் வந்து அவசரப்பட்டு அடுத்த படத்துக்கு நான் போக மாட்டேன், இன்னும் நான் அதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை, நான் அந்த செய்தியை பார்த்தேன், எனக்கு சிரிப்பாக தான் வந்தது, அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு அவர் மறுப்பு சொல்லியிருக்காரு. வேடிக்கையை பாருங்கள். ஒரு பிரபல பத்திரிக்கைன்னு சொல்லிக்கிறோம் நம்ம, டெக்கான் கிரானிக்கல் வந்து நமக்கு பெரிய பத்திரிக்கையாக தோணுது. ஆனால் அவங்களே அந்த மாதிரி ஒரு தவறான செய்தியை சொல்லும் போது மற்றவங்கள பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் கவனமாக படிக்க வேண்டியது இருக்குங்கிறத மாத்திரம் நான் சொல்லிக்கிறேன். அடுத்து இப்போ இந்த கூலி படம் இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இப்போ ஜூனியர் என்டிஆர் வந்து அந்த படத்துக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. அந்த தேட்டர்களில் வந்து ஆந்திரா தெலுங்கானா உள்ள தேட்டர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. கூலி படத்தை வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, போதுமான தேட்டர் சின்ன கொஞ்சம் அளவுக்கு ஒதுக்குனா போதும், பெரிய அளவுக்கெல்லாம் தேட்டர் ஒதுக்காதீங்க, இந்த படத்துக்கு வார் 2 படத்துக்கு ஒதுக்குங்க அப்படின்னு வற்புறுத்துறதாக ஒரு செய்தி வந்திருக்கு. ஆனால் இந்த கூலி படத்தை எடுத்திருக்காங்களே, அதாவது ஏரியா அந்த உரிமை வாங்கியிருக்காங்களே, அவங்க யாருன்னா எல்லாம் பெரிய ஆள், தில்ராஜு, சுரேஷ் பாபு, சுனில் நராங், இவங்கெல்லாம் பெரிய விநியோகஸ்தர்கள், பெரிய கிங்கு. அவங்க என்ன பண்ணாங்களா, நாங்களாம் அந்த மாதிரிலாம் விட மாட்டோம், நாங்கள் கரெக்டாக எங்கள் பங்கு, எங்களுக்கு இந்த படம் கூலி படம் நாங்கள் பெரிய அளவில் போட்டு முதல் போட்டு வாங்கியிருக்கோம், அதுக்கான தேட்டர்களை நாங்கள் ஒதுக்கித்தான் ஆவோம் அப்படின்னு அவங்க விட அப்படியே இருக்காங்க. இப்போ உள்ள ரேஷியோ படி வார் 2 30% தியேட்டர் தான் கிடச்சிருக்கு, கூலிக்கு 70% கிடச்சிருக்கு. இதை ஜூனியர் என்டிஆர் என்ன பண்ணுறாருன்னா, அட்லீஸ்ட் ஒரு 40% கூலிக்கு இது வார் 2க்கு கொடுக்கணும், அந்த அளவுக்குனாச்சும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாராம். ஆனால் யாரும் கேட்குற மாதிரி இல்லை. இது ஒரு சண்டை அப்படியே போய்கிட்டே இருக்குது. பார்ப்போம், நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.